அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹ் அல் அலீம் வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். பாத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபிஹிம் அக்ஃபாலுஹா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சாம ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. சதக ரசூலுஹு நபியுல் கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மிக பெரும் கருணையினால் அல்லாஹ் நம்மை இங்கே ஜமாத்தோடு இந்த இஷா தொழுகையையும் தராவீஹ் தொழுகையும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். கண்ணியமானவர்களே, இந்த ரமலான் சிந்தனை என்ற இந்த நிகழ்விலே நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நமக்கு கிடைத்திருக்கிற இந்த ரமலான் உன்னதமான, மகத்துவமான, கண்ணியமிக்க பல கோடிக்கணக்கான நன்மைகளை, இல்லை இல்லை அதைவிட எண்ணிலடங்கான நன்மைகளை நமக்கு சேர்த்து தரக்கூடிய இந்த ரமலானை அல்லாஹ் தஆலா நம்மை அடைய செய்திருக்கிறான். ஒரு நிமிடம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த வருடம் நம்மோடு பயணித்தவர்கள், நம் குடும்பத்திலே இருந்தவர்கள், நம்மோடு உறவாடியவர்கள், நம்மோடு வேலை பார்த்தவர்கள் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும். ஆனால் இந்த வருடம் அவர்கள் இல்லை, அல்லாஹ்விடம் சென்று விட்டார்கள். ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான என்ற துவாவை நாம் கேட்டுக்கொண்டே இருந்ததின் பிரதிபலனாக அல்லாஹ்வினுடைய நாட்டத்தின் பிரகாரம் நமக்கு இந்த ரமலானை அடைய பெற்று தந்திருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலான் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. அதிலே முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஒன்று நோன்பு, இன்னொன்று இந்த குர்ஆன். குர்ஆன் இறங்கிய மாதம். குர்ஆனை பற்றி அதிகமாக பேச வேண்டிய, அதை கடைபிடிக்க வேண்டிய, பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதம். அதே போன்று நோன்பு, நோன்பிற்கு அல்லாஹ்வே கூலி கொடுக்கிறேன் என்று அவன் உத்தரவாதம் கொடுத்து விட்டதற்கு பின்னால் நாம் அதை பற்றி நீண்ட ஆய்வு தேவையில்லை. ஆனால் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதாரம் என்னவென்று சொன்னால் குர்ஆன்.
இந்த குர்ஆனை இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு பாவித்து கொண்டிருக்கிறோம், அந்த குர்ஆனை நாம் எந்த அளவுக்கு படிக்க கற்றுக்கொண்டிருக்கிறோம் அல்லது படித்திருக்கிறோம், ஓதி இருக்கிறோம், அதை மனனம் செய்திருக்கிறோமா, அல்லது அதை பற்றிய அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கி இருக்கிறோமா, விளங்கிய விஷயங்களை நாம் நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிறோமா, கொண்டு வந்த விஷயங்களை மற்றவர்களுக்கும் நாம் பரப்பி இருக்கிறோமா என்ற கேள்வியெல்லாம் அடுக்கடுக்காக நம் மீது இருக்கிறது. இதை பற்றி சிந்திப்பதற்கும் இதிலே நாம் முன்னேற்றம் அடைவதற்கும் தான் இந்த சொற்பொழிவு, இந்த நேரம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதன் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் என்று சொல்கிறான். இந்த மாதம் ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இந்த மாதத்திலே தான் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது. அந்த குர்ஆன் எப்படிப்பட்டது என்று சொன்னால், வெறுமன முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, வெறுமன மூமின்களுக்கு மாத்திரமல்ல, ஹுதன் லின்னாஸ், உலகத்தில் தோன்றிய, தோன்றி இருக்கின்ற, தோன்ற இருக்கின்ற அனைவருக்குமான நேர் வழிகாட்டியாக அந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வல் ஃபுர்கான். ஃபுர்கான் என்று சொன்னால் சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை பிரித்து விளக்கக்கூடிய ஒரு வேதம் இந்த குர்ஆன். இந்த குர்ஆனை நாம் கிடைக்க பெற்றிருக்கிறோம். இந்த குர்ஆனிலே நாம் எவ்வளவு காலம் பயணித்திருக்கிறோம், இந்த குர்ஆனிலே எவ்வளவு நாம் முத்தெடுத்திருக்கிறோம், இந்த குர்ஆனை நாம் எவ்வளவு உள்வாங்கி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, குர்ஆனை பற்றி அல்லாஹ் நிறைய குர்ஆனிலே அந்த வேதத்திலே சொல்கிறான். இதா துளியத்து அலைஹும் சாதத்துஹு ஈமானா என்று சொல்கிறான். இந்த குர்ஆன் மூமின்கள் மீது ஓதி காமிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகமாகும் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்மளுடைய ஈமான் இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி நம்மிலே எழ வேண்டும். அதே போன்று அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லுவான், இதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமியூ வன்சித்து லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஒரு இடத்திலே ஓதப்பட்டால், ஓத கேட்டால் நீங்கள் காது தாழ்த்தி கேளுங்கள், அதே போன்று வாய் மூடி அமைதியாக இருங்கள். அப்படி இருந்தீர்கள் என்று சொன்னால் லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் இரக்கம் காட்டப்படுவீர்கள் என்று சொல்கிறான். அவன் வாக்குறுதி கொடுக்கிறான், உத்தரவாதம் கொடுக்கிறான். ஆனால் இன்றைக்கு நம்மிலே எத்தனையோ பேர் இருக்கிறோம். குர்ஆன் சில மார்க்கெட்டிலே ஓடிக்கொண்டிருக்கும், ஆனால் நாம் பேசிக்கொண்டே இருப்போம். குர்ஆன் சில வாகனங்களிலே ஓதிக்கொண்டே இருக்கும், ஆனால் நாம் பேசிக்கொண்டே இருப்போம். சில சில இடத்திலே தொழுகை நேரத்தில் கூட பின்னால் இருந்து பேசக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இதையெல்லாம் அந்த குர்ஆனை நாம் உள்வாங்கி மதிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் வெளிப்படுத்துகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே இன்றைய காலத்தில் நாம் இந்த ரமலான் மாதத்தினுடைய முதல் பத்தின் நடுப்பகுதியிலே இருக்கிறோம். நம்மளுடைய இந்த மஸ்ஜித் குவைத் இஸ்லாமிய சங்கத்தின் சார்பாக அந்த நிர்வாகிகளுடைய முயற்சியின் சார்பாக, அவர்கள் உழைத்த உழைப்பின் காரணமாக நமக்கு இங்கே இந்த பள்ளி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே இருபது ரக்காத்து தராவீஹ் தொழுவதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. இதை நாம் ஒரு பெரிய பொக்கிஷமாக கருதி இந்த காலத்தை பயனுள்ளதாக நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் நம்மளுடைய சந்ததியிற்கும் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபிக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு ஓதிய தராவிகிலே சயகூலு சுஃபஹாவு என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாவது ஜுசுவிலே பக்ரா சூரா ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ பக்ரா சூராவினுடைய இறுதி பகுதிக்கு வந்துவிட்டார்கள் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு நாம் இந்த பக்ரா சூராவை ஹஜரத் அவர்கள் ஓதி தொலை வைத்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த பக்ரா சூரா என்று சொன்னவுடன் நம்முடைய மனதிலே ஞாபகம் வர வேண்டும். இதனுடைய சிறப்பு என்ன, இதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவிலே நமக்கு என்ன கற்றுத் தந்திருக்கிறார்கள், இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன, அரண் என்ன என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சூறாவை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லி குல்லி ஷையின் சனாமுன் வ இன் சனாமுல் குர்ஆனி சூரத்துல் பக்ரா வ ஃபீஹா ஆயத்துன் ஹிய சய்யிதத்துன் ஐ சய்யிதத்துல் குர்ஆன் ஹிய ஆயத்துல் குர்சி. அதாவது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு உயர்வு இருக்கிறது, ஒரு கண்ணியம் இருக்கிறது, ஒரு மகத்துவம் இருக்கிறது. அதே போன்று இந்த குர்ஆனுக்கு ஒரு மகத்துவமும் ஒரு கண்ணியம் இருக்கிறது என்று சொன்னால் அது பக்ரா சூரா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக அந்த பக்ரா சூராவிலேயும் மிக உயர்ந்தது, கண்ணியமானது, மகத்துவம் மிக்கது எது என்று சொன்னால் ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சியை பற்றி நிறைய ஹதீஸுகள் ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஆயத்துல் குர்சியை நாம் மனப்பாடம் செய்திருப்போம். சிலர் சிலர் மனப்பாடம் செய்யாமல் இருப்போம், சிலர் ஓதக்கூட தெரியாமல் இருப்போம். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். வரக்கூடிய காலங்களில் இந்த ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்புகளை விளங்கி அதை நாம் மனனம் செய்து ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதக்கூடிய நல்லார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, அதாவது உபை இப்னு காப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வருகிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, அபில் முந்தரே, குர்ஆனுடைய வசனங்களில் எதுவும் மிகவும் மாண்பு மிக்கது, மகத்தானது என்று நீ அறிவாயா என்று கேட்ட பொழுது அதற்கு உபை இப்னு காப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவும் அவனது ரசூலும் மிக அறிந்தவர்கள் என்றார்கள். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே கேள்வியை கொடு தொடுத்தார்கள். இதுபோன்று மூன்று தடவை கேட்டுவிட்டு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் இந்த சூரத்துல் பக்ராவிலே சிறப்பான ஒரு சில வசனங்களை வைத்திருக்கிறான். அது ஆயத்துல் குர்சி என்பார்கள். அப்போது உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், என் நெஞ்சில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லமாய் அடித்தார்கள். பிறகு சொல்வார்கள், அல்லாஹின் மீது சத்தியமாக அபுல் முந்தரே, அல்லாஹ் உங்களுக்கு கல்வியை இலகுவாக வழங்கட்டும். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் ஆயத்துல் குர்சியை படித்து வைத்திருக்கிறார், மனப்பாடம் செய்து வைத்திருக்கிறார், விளங்கி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களிடத்தில் கல்வி லேசாக வந்துவிடும். கல்வி, இல்மு, ஞானம், பொக்கிஷம், ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய அந்த அறிவு ஞானம் அது அதிகமாக வரக்கூடியதாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு, அதாவது மன்கர ஹாமீம், சூரத்துல் மூமீன்ல இருக்கக்கூடிய ஹாமீம் என்ற அந்த அத்தியாயத்திலிருந்து வ இலைஹில் மசீர் என்ற அத்தியாயத்து வரைக்கும், அதே போன்று ஆயத்துல் குர்சியையும் காலையிலேயும் மாலையிலேயும் யார் ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய அதாவது அவர்களுடைய பாதுகாப்பிற்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். சூரத்துல் மூமினீன் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவில் ஹாமீம் என்ற அந்த ஆயத்திலிருந்து வ இலைஹில் மசீர் என்ற ஆயத்து வரைக்கும் உள்ள அந்த வசனங்கள், அதே போன்று ஆயத்துல் குர்சியையும் காலை மாலை ஓதி வருகின்ற பொழுது இடைப்பட்ட நேரத்திலே உள்ள பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறான் என்ற அந்த நபிமொழியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இறைவனுடைய பாதுகாப்பு பெறுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கரா ஆயத்துல் குர்சி ஃபி துபுரி சலாத்தில் மக்தூபத்தி கான ஃபி திம்மத்தில்லா இலா சலாத்தில் உஹ்ரா. அதே போன்று ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும், கடமையாக்கப்பட்ட ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஆயத்துல் குர்சியை யார் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் பாதுகாப்பாக்கி விடுகிறான், அல்லாஹுடைய பாதுகாப்பிலே அவர் வந்து விடுவார் என்ற அந்த செய்தியையும் சொல்கிறார்கள். அதே போன்று கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல்லதி நஃப்சி பியதிஹி இன்ன ஹாதிஹில் ஆயத்து லிசானன் வ ஷஃபத்தைன் துகத்திசு வல் மலக்கு இந்த சாய்க்கில் அரிசி. அதாவது இந்த ஆயத்துல் குர்சிக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குதுங்கிறத இந்த ஹதீஸும் நமக்கு பதிவு செய்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய ஆத்மாவின் மீது சத்தியமாக இந்த ஆயத்துல் குர்சிக்கு ஒரு நாவும் இரண்டு உதடுகளும் இருக்கின்றன, இன்னும் அது வந்து பரிசுத்தமானது. வல் மலக்கு இந்த சாய்க்கில் அரிசி, அரிசை சுமக்கக்கூடிய மலக்குமார்களும் இதனுடைய சிறப்பை பற்றி தெரிந்திருக்கிறார்கள், அவர்களும் இதை போற்றுகிறார்கள், ஓதுகிறார்கள் என்று பதிவு செய்த ஹதீஸு முஸ்னத் அஹ்மதிலே வந்திருக்கிறது. அதே போன்று இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் கர ஆயத்துல் குர்சி துபுர குல்ல ஸலாத்தின் லம் யம்னஹு மின் துஹூலில் ஜன்னா இல்லல் மௌத் ரவாஹு திப்ரானி. அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுகின்ற பொழுது அவருக்கு சொர்க்கத்திற்கு போவதற்கு தடையாக இருக்காது இல்லல் மௌத், மௌத்தை தவிர. ஒருத்தர் ஆயத்துல் குர்சி தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கிறார், அவர் மூத்தாகிவிட்டார் என்று சொன்னால் எந்த விதமான சந்தேகமும் கொள்ள வேண்டியதில்லை, அவர் கண்டிப்பாக சொர்க்கம் புகுவார் என்ற சுப செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று இந்த ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்பினுடைய தொடர்ச்சியாக ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்கள் ரமலானுடைய ஜக்காத்தின் பொருட்களை பாதுகாப்பதற்காக என்னை நியமித்திருந்தார்கள். அதாவது ரமலான் காலங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே ஜக்காத்து பொருட்களை ஒன்று திரட்டி ஏழைகளை ஜக்காத் வாங்க தகுதியானவர்களுக்கு கொடுப்பதற்கு பொருட்கள் எல்லாம் வந்து சேரும். அதை பாதுகாப்பதற்காக ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்திருக்கிறார்கள். இப்படி நியமித்திருக்கின்ற பொழுது ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒருவர் வந்து கேட்கிறார், எங்களுடைய குடும்பத்தில் இப்படி ஏழைகள் அதிகமாக இருக்கிறார்கள், ஜக்காத்து வாங்க தகுதியானவர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் அந்த ஜக்காத்து பொருளை எடுப்பதற்கு முயற்சிக்கிறார். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவரை சட்டையை பிடித்து தடுத்து விடுகிறார்கள். பிறகு அவர் சொல்கிறார்கள், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் சொன்னேன், அவர்கள் இதற்கு அனுமதி வழங்கினார்கள் என்று மீண்டும் சொல்கின்றார். இது போன்று மூன்று நாள் நடக்கிறது. இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவிலே காட்டப்படுகிறது. பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே வந்து கேட்கிறார்கள், அபூ ஹுரைராவே, இது போன்று உன்னிடத்தில் ஒருவர் வந்து பொய்யாக சொல்லுவார், நீ என்ன செய்யாய், அதை கொடுத்து விடுவாய். ஆனால் நீ கொடுத்தது தவறு, அவருடைய பொய்யை நீ கண்டுகொள்ளவில்லை, பொய் என்று உனக்கு தெரியவில்லை, இது சைத்தானுடைய ஏற்பாடு. அதற்கு சைத்தான் கடைசியாக என்ன சொல்லிவிட்டு போனான் என்பதுதான் இங்கே ஹைலைட்டான விஷயம். ஒருவர் பொய் சொல்கிறார், அல்லது ஒருவர் திருட ஆரம்பிக்கிறார், அல்லது நம்மளுடைய பொருளை அபகரிக்க முயற்சிக்கிறார், அல்லது நாம் தூங்குகின்ற நேரத்திலே பாதுகாப்பை நாம் இழந்து விடுகிறோம் என்று சொன்னால் அந்த பொருள் காணாமல் போகாமல் இருப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். இந்த செய்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடியது யாரு? சைத்தான். சைத்தானுக்கு இந்த ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்பு தெரிந்திருக்கிறது. ஆனால் நம் போன்ற மக்களுக்கு இன்னும் அதனுடைய விளக்கம் புரிந்து கொள்ளாமல், புரிந்து கொண்டாலும் கூட நம்பிக்கையிலே பலகீனம் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஆயத்துல் குர்சி என்பது இந்த சூரத்துல் பக்ராவிலே இருக்கக்கூடிய மிக கண்ணியமான உயர்ந்த ஒரு சூறாவாக ஆயத்தாக இருக்கிறது. அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சையதுல் குர்ஆனி அல் பக்ரா, குர்ஆனுடைய தலைமை என்பது பக்ரா சூறாவாக இருக்கிறது. வ சையதுல் பக்ரத்தி, பக்ரா சூறாவினுடைய தலைமை என்பது ஆயத்துல் குர்சியாக இருக்கிறது. இன்ன ஃபீயா ஹம்ஸ் கலிமாத்தின் ஃபி குல்லி கலிமத்தின் ஹம்சீன பரக்கா, அதாவது அதில் ஐந்து கலிமாக்கள் இருக்கிறது. அந்த ஐந்து கலிமாக்களுக்கும் ஐம்பது நன்மைகள் வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இந்த குர்ஆனை இந்த ரமலானிலே அதிகமாக ஓதுவோம், போட்டி போடுவோம். நீ எத்தனை ஜுசு இன்றைக்கு ஓதி இருக்கிறாய், நீ எத்தனை குர்ஆன் ஓதி இருக்கிறாய் என்று நாம் போட்டி போட்டு கொண்டு ஓதுவோம். இது தவறல்ல, இது மென்மேலும் அதிகமாக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த குர்ஆனுடைய உள் விஷயங்களை, அதிலே கூறப்பட்டிருக்கின்ற செய்திகளை ஒவ்வொரு செய்தியையும் பிரித்து நாம் ஹதீஸ் மூலமாக, சஹாபாக்களுடைய வாழ்க்கை மூலமாகவும், நம்மளுடைய இமாம்களுடைய அவர்களுடைய அந்த அறிவிப்பின் மூலமாகவும் அந்த செய்திகளை விளங்க வேண்டியது, பின்பற்ற வேண்டியது, அதுபோன்று நடக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய இந்த ரமலான் சிந்தனையாக இந்த பக்ரா சூராவினுடைய சிறப்பையும் இந்த ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்பையும் நாம் விளங்கியிருக்கிறோம். வருங்காலங்களிலே இன்னும் அதிகம் அதிகமாக இந்த குர்ஆனை பற்றி சிந்திப்பதற்கும் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வாய்ப்பினை வழங்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் வந்திருக்கக்கூடியவர்கள் வெளியிலே சென்று நமக்கு தெரிந்த குடும்பங்கள், நமக்கு தெரிந்த நண்பர்கள், நம்மோடு வேலை செய்யக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு இங்கே இருபது ரக்காயத்து தராவிஹ் நடக்கிறது, இந்த இடம் இந்த இடம் அருமையாக இருக்கிறது, பார்க்கிங் இருக்கிறது என்று சொல்லி அவர்களை அழைத்து வருவது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. செய்தியை நீங்கள் பரப்பிக்கொண்டே இருங்கள். தொழுகைக்கு அருகமாக வருகின்ற பொழுதுதான் இங்கே இன்னும் சிறப்புகள் கூடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, வல்ல ரஹ்மான் நமக்கு இந்த கிடைத்த வாய்ப்பை முக்கியமாக இந்த ரமலானுடைய அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்ர் யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சையிதினா வ சனதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் முபாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன். அல்லாஹும்ம கஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம யஸ்ஸிர் உமூரனா உமூர துன்யா வத்தீன் வல் ஆஹிரா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம பஈத் பைனனா வ பைன ஹதாயானா கமா பாஅத் பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப் பிரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன். அல்லாஹும்ம நவ்விர் குலூபனா பில் குர்ஆன் வ ஸய்யின் அஹ்லாகனா பில் குர்ஆன் வ நஜ்ஜினா மினன் நாரி பில் குர்ஆன் வ அத்கில்னா ஃபில் ஜன்னதி பில் குர்ஆன் வ கினா அதாபன் நாரி பில் குர்ஆன் பிரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன். அல்லாஹும்ம அஹ்ஃபல்னா ஃபில் லைலி கமா ஹஃபில்தனா ஃபீ லவ்இன் நஹார் பிரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன். ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர்.
ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீமுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம ர்ஸுக்னா ஹஜ்ஜ பைத்திகல் முகர்ரம் வ ஜியாரத நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஜஅல்னா மிம்மன் இத்தபஅ சுன்னத நபியிக்கல் கரீம் வ ஆலிஹில் அத்ஹார் வ அஸ்ஹாபில் அஹ்யார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.